சில சில பல விடயங்களை கேட்கக்குள்ள பார்க்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த விடயங்களை வந்து உங்க கூட ஷேர் பண்ண பண்றதுக்கு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். காத்திருங்க. தரமான சிறப்பான சம்பவங்கள் பொங்கல்ல முத்துக்குமரனோட வெற்றி பொங்கலா அது அமையும். அது நடக்கக்குள்ள உங்களுக்கு தெரியும். ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க இந்த வார்த்தைகளை. சரி, அப்படி இருக்கக்குள்ள நான் பல தடவை நான் ஒரு விடயம் சொல்வேன், பணத்தால வாங்க முடியாதது குணத்தால வாங்க முடியும் அப்படின்னு. இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த டப்பா Arun, அப்புறம் அவனோட பிஆர் அக்கா போன சீசனுக்கு வந்து பிரதீப் அண்ணா கிட்ட பிச்சை வாங்கிட்டு போனாங்கல்ல, பிரதீப் பிச்சை போட்டார்ல, அந்த அக்கா அவங்கெல்லாம் இவன் வந்து பொய்யா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொன்ன ஒரு விடயத்தை ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. முத்து அவர்களை பத்தி நெகட்டிவிட்டியா காமிப்பதற்கு சோசியல் மீடியால ஒரு விடயம் மட்டும் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்ப Sachana அவர்கள் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு செருப்படி ஒன்று கொடுத்திருக்காங்க. அது தரமான செய்கை. அதுல போடப்பட்ட பாட்டு இருக்கு பாருங்க, பாட்டு என்ன, பேக்ரவுண்ட் என்ன, ஹேஷ்டேக் என்ன, Sachana அவர்களுடைய அந்த புன்னகை என்ன, அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. அப்படியே என்னுடைய ஞாபகங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இருபத்தஞ்சுக்கு அந்த வின்னிங் மொமெண்ட் அது என்னோட கண்ணுக்குள்ள வந்து போச்சு. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த Arun, சத்யா, விஷாலு இவனுங்க வந்து என்ன பேசிக்கொண்டு இருந்திருக்காங்கன்னா, நேற்று நைட்டு அப்புறம் இன்னைக்கு அந்த லைவ்ல எல்லாம் Sachana அவர்கள் வெளியில போனதுக்கு காரணம் முத்துக்குமரன் தான் அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத பல பொய்கள். இந்த அருண்ன்றவன் அவனுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியாது, உண்மைன்னா என்னன்னு தெரியாது, பழக்க வழக்கம்னா என்னன்னு தெரியாது. ஆஹ் அந்த திமிரின் உச்சத்துல இருக்கிற ஒரு டப்பா, ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்லயே ஆண் போட்டியாளர்களை மிகவும் தரம் தாழ்ந்த குறைந்த ஒரு போட்டியாளர்னா நான் அருணை தான் சொல்லுவேன். அப்ப அந்த நபர் வந்து பச்சை பச்சை பொய்யா. சோ முத்துக்குமரன் அவர்களை Sachana அவர்களை எவ்வளவு மதிக்கிறாங்க, அன்பு வச்சிருக்காங்க. அந்த வீட்லயே அவங்க ஃபர்ஸ்ட் தேடுற ஒரு நபர் முத்துக்குமரன். ஸோ அப்ப அது அவங்களுக்கு தெரியும். ஆனா இவன் இப்ப என்னத்த கதையை ஒரு ஒரு பொய்யான ஒரு ரெஜிஸ்டர் பண்ற வேலையை பார்த்துருக்கான்னா, முத்து அவர்கள் வந்து Sachana பத்தி இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, அவங்க போ வெளியில போறதுக்கான முத்துதான்ற மாதிரி இவன் ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்கான், சரிங்களா? அதை வந்து வெளியில இருக்கிற பிஆர் அக்கா வந்து அவங்களோட பிஆர் டீம்கிட்ட கொடுத்து, இல்ல அவங்களே ஒரு பத்து ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு சும்மா தானே இருக்காங்க வீட்டை, ஆஹ் ஒண்ணுமே இல்லை, ஒரு வாய்ப்பும் கிடைக்கல, சும்மா தான் இருக்காங்க. அப்ப நம்ம பேச நினைச்சா ஆயிரம் பேசுவோம். பிக் பாஸ் சீசன் செவன்ல வர விட வெளியில வராத பல விடயங்கள் நமக்கு தெரியும். உள்ளுக்குள்ள இருந்த பல பேரு வேணாம், சரியா? சரி, அப்படி அப்படி இருக்கக்குள்ள அந்த அக்கா சும்மா தான் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து ஒரு பத்து ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி போட்டு கூட அதுல ஷேர் பண்ணலாம். அந்த பிஆர் டீமுக்கு காசு கொடுத்து நடக்குது. முத்துக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்றதுக்கு ஒரு இது ஒன்று நடக்குது. இவ்வளத்துக்கும் Arun பேசின அந்த கே பெண்களை பத்தி பேசின கேவலமான வார்த்தை ஆறு, அங்கே ரெண்டு எழுத்து நாலு எழுத்து வார்த்தை, அந்த கேவலமான வார்த்தையை பேசின கேவலமானவனுக்கு ஸ்டாண்ட் பண்ணி நின்னவங்க தானே இந்த அக்கா, பிஆர் அக்கா. போன சீசன் செவன்ல பிரதீப்பால வெற்றி பெற்ற அக்கா, சரியா? பிரதீப் போட்ட பிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அவங்க அவங்களோட டீம் வந்து என்னன்னா முத்துக்கு அகேன்ஸ்டா சோசியல் மீடியால ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புறதுக்கான வேலைகள் வந்து பண்ணி கொண்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, சோ முத்து தான் இப்படி பேசியிருக்கான், அப்படி பேசியிருக்கான் அப்படின்ற மாதிரி. அப்ப Sachana வந்து சும்மா இருப்பாங்களா? செருப்படி கொடுத்துருக்காங்க. இப்ப இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம் இல்ல, ஸோ அப்போ அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு அவங்க சிரிச்சு ரொம்ப அழகா இருக்காங்க, சரிங்களா? அவ்வளோ மங்களகரமா ரொம்ப அழகா இருக்காங்க. அப்போ அவங்க அந்த பிள்ளை ஃபோட்டோ போட்டது மேட்டர் இல்லை, ஆனால் அங்கே ஒரு பாட்டு ஒன்று போகும், இந்த வேலங்கொடி பறக்குதுடா அந்த பாட்டு. ஸோ வேலனுக்கு இன்னொரு பேர் என்ன, முருகா, முத்துக்குமரா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டே வந்து அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிட்டு. அடுத்தது வந்து ஹேஷ்டேக் குமரா. முத்துக்குமரன் அவர்களை அவருக்கு நெருங்கினவர்களும் சரி, அந்த வீட்டுக்குள்ள மஞ்சரி அவர்களும் சரி, தெரிந்தவர்களும் சரி, அவர் குமரான்னு தான் சொல்வார்கள் அப்படின்னு அவர் ஒரு சாச்சனாவோட பேசக்குள்ள அவர் சொல்லியிருப்பார். குமரா அப்படின்னு சொல்லுவாங்க. குமரா அப்படின்னா Sachana வந்து அங்க சில விடயங்களை சொல்லியிருப்பாங்க. ஹேஷ்டேக் வந்து குமரா அப்படின்னு போட்டுட்டு அந்த ஒரு போஸ்டை போட்டிருக்காங்க. சும்மா வெறித்தனம். அதுலேயும் அந்த பாடல் வரிகள் வரும் பாருங்க, தமிழனுக்கு அப்படின்னு. எங்கேயோ போச்சுமா, எங்கேயோ போச்சு. நான் சொன்னேன்ல, பல தடவை நான் சொல்லியிருப்பேன், அந்த இருபது வயது பொண்ணு சாச்சனாக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல், அவங்கள்ட்ட இருக்கிற அந்த திறமை, இந்த Arun முப்பத்தஞ்சு வயசா, I don't know, அப்படிதான் இருக்கும். அந்த அருணுக்கும் சரி, அல்லது அந்த முப்பது வயசு சௌந்தர்யாவுக்கும் சரி, கொஞ்சம் கூட இல்லை, ஒரு பர்சன்ட் கூட இல்லை. But whatever, Sachana hats off, சரிங்களா? ஸோ மக்களை, நீங்கள் அந்த போஸ்ட்டை பாருங்க, லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சத்தியமாக அது வந்து அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நான் சொன்னேன்ல, Sachana Muthukumaran, Sachana வெளியில போய்க்குள்ள முத்துக்குமரன் அண்ணன் நீ உன்னால முடியும், நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த மொமெண்ட் அப்போ மட்டும் முடியாது, அடுத்த வருஷம் ஃபினாலையில தொடரும் அப்படின்னு. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.